கடையில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரண்டையை போட்டு நல்லா வதக்கணும்.
நல்லா வதக்கிடுங்க, இல்லைன்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். பிரண்டை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
நல்லா வதங்கட்டும்.
பத்து நாளுக்கு ஒருக்கையோ வாரத்துக்கு ஒருக்கையோ செய்கிறது ரொம்ப நல்லது.
கொஞ்சமாக கருப்புளுந்து சேர்த்து வறுத்துக்கலாம்.
வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாங்க.
எண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பூண்டு சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க.
இப்போ பிரண்டை, தேங்காய், காஞ்ச மிளகா, புளி, பூண்டு, உப்பு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்க வேண்டியதாங்க. அரைச்ச துவையலில் தாளித்து கொட்டினா பிரண்டை துவையல் ரெடி.